ராஜா ஒருவர், இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் நாளை விருந்து உபசரிப்பு நடக்க இருக்கிறது, அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளவும். இது ராஜா தண்டோரா போட்டு இச்செய்தியை வெளியிட்டிருந்தார். மறுநாள் அனைவரும் வந்து அந்த விருந்து உபசரிப்பில் கலந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமாக விருந்து உபசரிப்பில் கலந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு ஏழை பிச்சைக்காரன் அங்கே வந்து நின்று கொண்டிருந்தான் உணவுக்காக. அப்பொழுது அவன் வந்து மிகவும் கிழிந்த துணி, கசங்கலான தலை, ரொம்ப வாடிய முகத்தோடு இருந்ததுனால் மக்கள்லாம் இவன் கூட நே சேர்ந்து நம்ம சாப்பிடணுமா அப்படின்ற மாதிரி அவனை வந்து கொஞ்சம் தள்ளி அப்படியே நோஸ் கட் பண்ணிட்டு பண்ணிவிட்டு அவன் மட்டும் சரி ஓரமாக ஒதுங்கி நின்னான். எல்லோரும் சாப்பிட்டுட்டு போயிட்டோம், அப்போ வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு எல்லோரும் ஒரு வழியாக சாப்பிட்டு போயிட்டாங்க. கடைசியாக இவன் தட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே நிற்கிறான். அப்போ வந்து உணவு காலி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஏழை பிராமணனுக்கு, அந்த ஏழை பிச்சைக்காரனுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு அந்த கோவில் கோபுரத்தை பார்த்து சொல்கிறான், நான் அப்படி என்ன தப்பு பண்ணினேன், எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட என் பசியை ஆற்றுறது கூட விருந்து உப விருந்து கிடைக்கிற சாப்பாடு கூட எனக்கு கிடைக்க மாட்டுதே, நான் அப்படி என்ன தான் தப்பு பண்ணினேன்னு மனசு உருகி கண்ணிலேருந்து தண்ணி வர மாதிரி அந்த கோயில் கோ கோயில் கோபுரத்தை பார்த்து அவ அழுது அழுதுட்டு அப்படி தலை குனிறான். அப்போ வந்து ராஜா பின்னாடி வந்து ராஜா பார்க்குறாரு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மன்னா, நான் மிகுந்த பசியாக இருக்கேன், ஆனால் நான் போகிறச்ச சாப்பாடு காலியாயிடுச்சு அப்படின்னு சொன்னார். என்னை மன்னிக்கணும், நீங்கள் முதல்ல ஒரு ஏழை ஆளுக்கு என்னால் உணவு தர முடியல, நான் இவ்வளோ பெரிய விருந்து உபசரித்து என்ன பயன், நீங்கள் வாங்க இன்றைக்கி என் கூடயும் ராணி கூடயும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் தோளில் கை போட்டு இட்டுட்டு போகிறாரு. இட்டுட்டு போயிட்டு அங்கே அவருக்கு அறுசுவை உணவு சாப்பாடு எல்லாம் போட்டுட்டு சாப்பிட்ட பிறகு அவருக்கு ஒரு பானை நிறைய தங்க காசு தராரு. அதை இந்த காசை வச்சுட்டு நீங்கள் நேர்மையான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்க. அப்போ அந்த அப்போ அந்த தங்க காசை வாங்கின அந்த ஏழையாள் வந்து தேம்பி தேம்பி அழறாரு. அப்போ ராஜாக்கு ஒன்றும் புரியாமல், எதுக்காக இப்போ அழறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறாங்க, நான் இன்றைக்கி ஒரு நாள் இந்த கோபுர தரிசனம் கோபுரத்தை பார்த்து வேண்டின சொல்லுக்கு எனக்கு வந்து இவ்வளோ பெரிய மகிமை கிடச்சி உடனே ராஜா ராணியோடு சாப்பிட்டு இவ்வளோ தங்க என்னுடைய எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்தும் ஒரு நொடி பொழுதில் வந்து இந்த கோபுர தரிசனம் என்னை பார்க்க வச்சு கிடைக்க வச்சிருச்சு. நான் இவ்வளோ நாள் இங்கே தான் இந்த கீழே தான் அந்த வாசலில் உட்காந்து தான் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாளும் நான் கோபுர த கோபுரத்தை பார்த்து எதுவும் வேண்டினது இல்லையே, அதை நினச்சி அழுகுறேன், எவ்வளோ முட்டாளாக இருந்துட்ட பாருங்கன்னு அழறேன். அதுவும் கோபுர தரிசனத்துக்கே இவ்வளோ சக்தின்னா இன்னும் நான் உள்ளே போய் ஆண்டவனை சேவிச்சிருந்தா எனக்கு எவ்வளோ பெரிய சக் எவ்வளோ இவ்வளோ பெரிய அற்புதம்லாம் கிடச்சிருக்கும், அதையெல்லாம் நான் இவ்வளோ நாள் இழந்துட்டேனே, அதை நினச்சி அழறேன்னு சொன்னான். ராஜா பரவாயில்லையா, இனிமேல் நீங்கள் நல்லா இருங்க, கோவிலுக்கு போங்க, கோபுர தரிசனம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம கோவிலுக்கு போகிறோமா கோபுர தரிசனம் கண்டிப்பாக செய்யணும்னு தோணுது.